இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஹிந்து குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் மதமாறச் சொல்லி மிரட்டப்பட்ட நிகழ்வு அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. யூபி பதுவான் மாவட்டத்தில் உள்ள சதார் கோத்வாலி கிராமத்தைச் சேர்ந்த பள்ளி ஆசிரியை ஒருவரின் குடும்பத்திற்கு அப்பகுதியில் உள்ள இஸ்லாமிய மதகுரு பப்பான் பியர் என்பவர் அடிக்கடி வந்து போகிற வழக்கம் உடையவர். குடும்பத்தில் அனைவரிடமும் அன்பாக பழகி தேவையான உதவிகளை செய்து வந்தார். இதனால் ஆசிரியையின் குடும்பத்தாரும் அவருடன் அன்பாக பழகி வந்தனர். நாளடைவில் இந்து மதம் பற்றி விவாதிக்க தொடங்கிய பப்பான் பியர் இந்து மதத்தில் கண்ணா பின்னாவென பல கடவுள்கள் இருப்பதால் யாரை கும்பிடுவது என்ற குழப்பம் வராதா என்று விவாதிக்க தொடங்கி ஒரு கட்டத்தில் நீங்கள் இஸ்லாம் மதத்திற்கு மாறினால் ஒரே கடவுள் மட்டுமே இருக்கிறார் என்று கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் இஸ்லாம் மதத்திற்கு மாறினால் பல குழந்தைகளை பெற்றுக் கொள்ளலாம், பல திருமணங்கள் செய்து கொள்ளலாம் என்று ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார். இஸ்லாமிய மதகுருவிற்கு உள்ளூர் ரவுடிகளின் தொடர்பு இருப்பதால் அவர்கள் மூலம் ஆசிரியையின் கணவரை மிரட்டியுள்ளார். இதனால் ஆசிரியையின் கணவரும் அவரது ஆண் உறவினர்கள் சிலரும் இஸ்லாம் மதத்திற்கு மாறியுள்ளனர். ஆனால் ஆசிரியை மட்டும் மாறவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பப்பான் பியர் ஒரு கட்டத்தில் ஆசிரியை போகும் இடத்திற்கெல்லாம் பின்தொடர்ந்து சென்று அவரை வழிமறித்து அவரையும் அவரது மகளையும் மதமாற கட்டாயப்படுத்தியுள்ளார். இல்லையென்றால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார். இதனால் வெளியில் செல்லவே அச்சப்பட்ட ஆசிரியை தப்பிச் சென்று பதுவான் நகர காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். ஒரு குடும்பத்தையே ஒரு மதகுரு மதமாற்ற முயற்சித்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் கட்டாய மதமாற்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையாக நடவடிக்கை எடுத்து வரும் யோகி ஆதித்யநாத் அரசு இது தொடர்பாக தீவிரமாக விசாரணை செய்ய உத்தரவிட்டுள்ளது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.